கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் நீதிமொழிகள் நான்காம் அதிகாரம் நான்காம் வசனம். அவர் எனக்கு போதித்து சொன்னது, உன் இருதயம் என் வார்த்தைகளை காத்து கொள்ள கடவுது, என் கட்டளைகளை கைக்கொள், அப்பொழுது பிழைப்பாய். அல்லேலூயா. இந்த வசனத்தினுடைய பிற்பகுதி, என் கட்டளைகளை கைக்கொள், அப்பொழுது பிழைப்பாய். எப்பொழுது பிழைப்பாய்? அப்பொழுது பிழைப்பாய். என் கட்டளைகளை கைக்கொள். ஆண்டவருடைய கட்டளைகளை நாம் கை கொள்ளும்போது நாம் பிழைப்போம். ஆவிக்குரிய ஜீவியத்தில், சரீர பிரகாரமான ஜீவியத்திலும் பிழைப்போம். அதான் ஆண்டவர் சொன்னார், மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, ஆண்டவருடைய தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான். அது கட்டளைகள் ஆண்டவருடைய வார்த்தை. வார்த்தை தான் அவர் மாம்சமாகி கிருபினாலும் சத்தியத்தினாலும் நமக்குள்ள வாசம் பண்ணுகிறவர். அதுதான் அந்த வார்த்தை தான் ஆண்டவர் கொடுக்கிற கட்டளை. கட்டளையை தான் கை கொள்ளும் போது நம்ம பிழைப்போம். இதே சாலமோன் ஞானி நீதிமொழிகளில் சொல்றாரு ஏழாம் அதிகாரத்தில், என் கட்டளைகளையும் என் போதகத்தையும் உன் கண்மணியை போல் காத்துக்கொள், அப்பொழுது பிழைப்பாய். உங்கன்னு சொல்றாரு பாருங்க, என் கட்டளைகளையும் என் போதகத்தையும் உன் கண்மணியை போல் காத்துக்கொள், அப்பொழுது பிழைப்பாய். ஆக எவ்வளோ திட்டம் தெளிவுமாக அழுத்தம் திருத்தமாய் ஆணித்தரமாய் சாலமோன் ஞானி சொல்றாரு பாருங்க. ஆகவே நாம் சரீரம் பிழைக்க ஆகாரம் சாப்பிடுகிறோம், நல்லது. அதை விட முக்கியமாக இந்த ஆத்மா ஆத்மா பிழைக்கணுன்னாக்க ஆண்டவருடைய வார்த்தை தான். ஆகவே அந்த வார்த்தைகளை கேட்கிறது மாத்திரம் இல்லை, வார்த்தைகளை நாம் கை கொள்ளும் போது, கை கொள்வது மாத்திரம் இல்லை, அந்த வார்த்தையின் பிரகாரமாக நாம் செயல்படும் போது நிச்சயமாக நாம் பிழைப்போம் என்பதில் எல்லளவும் சந்தேகம் வேண்டாம். ஆகவே கட்டளைகளை நாம் காத்துக்கொள்வோம், பிழைப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். செபிக்கலாம். நேசிக்க நல்லதா அப்படின்னு இந்த நல்ல கொடுத்த நல்ல வார்த்தைக்காக நன்றி. வார்த்தைகளை நாங்கள் பிடித்து கொண்டு ஒவ்வொரு நாளும் வெற்றி நடை போட கிருபை தாரும், பலப்படுத்துங்க, ஆசீர்வதி. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்னென்னைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.